வணக்கம், நான் தேவா. நான் கேட்டது பிரபஞ்சம் இன்னும் கொடுக்கலையேங்கிற ஏக்கம், ஒரு எண்ணம் உங்கள் மனசில் இருக்குது அப்படின்னா இந்த காணொளி முழுமையாக உங்களுக்கு தான். ஏன் எதனாலங்கிறத தெளிவாக பார்க்கலாம், கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல்ல நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் கேட்டது உறுதியாக வேணுங்கிற நோக்கம் உங்ககிட்ட இருக்கா? ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நாம் வெறுமனே இது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அந்த விஷயங்கள் பற்றி அது நடக்குமோ, ஒருவேளை நடக்காமல் போகலாம், கிடைச்சா கிடைக்கட்டும் பரவாயில்ல, இந்த மாதிரி. அதுவும் ஏன்னா இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நம்ம கொண்டு வர்றதுக்கு ஒரே காரணம் அது நமக்கு கிடைக்காம போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம்தான் இல்லையா? இந்த பயமானது நம்மளுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி போடும். இந்த பயம் என்ன பண்ணும்? ஒவ்வொரு நாளும் செக் பண்ணி பார்க்கும், இன்னும் நடக்கலையே, இன்னும் நடக்கலையே, ஏன் நடக்கலை, நாம் எதுவும் தவறாக பண்ணிட்டோமோ, நாம் ஒருவேளை சரியாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலையோ, இல்லை சரியாக நம்மளுடைய பயிற்சிகளை பண்ணலையோ அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை மனசில் உருவாக்கும். அப்போது நமக்கு முதல்ல என்ன வேணும், நாம் என்ன வேணும்னு கேட்குறோமோ அந்த விஷயம் நமக்குள்ள உறுதியாக இருக்கணும். எனக்கு இது வேணும், நான் இதை நோக்கி தான் போகிறேன், என்னோட செயல்களை நான் செய்ய தயாராக இருக்கேன், ஆனால் அதுக்கடுத்து நடக்கக்கூடிய மிச்ச விஷயங்களை நீ எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு உறுதியாக உரிமையோட கேட்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் அப்படி கேட்டிருந்தீங்க அப்படின்னா முதல் பிரச்சனை உங்களோடது இல்லை. அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் உரிமையோட கேட்டதுக்கப்புறம் உங்கள் நோக்கம் உறுதியாக இருக்கும்போது நீங்கள் அடுத்தடுத்து விஷயங்களை பார்த்துட்டு வரும்போது உங்கள் சூழ்நிலைகளில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கலாம். நிறைய விஷயங்கள் உங்களை ட்ரிகர் பண்ணலாம். மனிதர்களுடைய வார்த்தைகள் நம்மளை மோசமாக பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நேரங்களில் நாம் நினச்சது நமக்கு ஒருவேளை நடக்காமல் போகுமோ, ஆனால் நம்பிக்கை இருக்கும். ஏன்னா நம்ம உறுதியாக கமிட் ஆகிருக்கும். அதனால என்ன ஆகும்னா மனசு இல்லை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்மறை வந்து உங்களை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த பயமோ அந்த பதட்டமோ வெளியில் வரும்போது இந்த வார்த்தைகளை வச்சு நாம் என்ன பண்ணிக்கிறோம்னா நம்மளுடைய பயத்தையும் நம்மளுடைய தடுமாற்றத்தையும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் இது உண்மையிலேயே நமக்கு பலன் தருமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இந்த இடத்துல தான் நிறைய பேர் தன்னை அறியாமல் தனக்குள்ள எதிர்மறையை அதிகமாக சேர்த்துக்கிறாங்க. இப்படி எதிர்மறைகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் வார்த்தைகளால் எவ்வளவு நேர்மறையாக இருந்தாலும் எந்த பலனும் இல்லை. கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன் உங்களை, உங்கள் உணர்வு வந்து கொஞ்சம் டல்லாகவே இருக்கும். நம்பிக்கை இருக்குது நம்பிக்கை இருக்குன்ற வார்த்தைகள் தான் வரும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பயம், ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் உரிமையோட கேட்கும்போது இருந்த மனநிலைமை இப்போ போனதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளும் மனிதர்களும் நம்மளை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு நாம் அனுமதிச்சது தான். அதில் இருந்து எப்படி நம்ம வெளியில் வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காணொளி இருக்குது. அந்த காணொலியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். இது உங்களுடைய ரெண்டாவது பிரச்சனையாக இருந்தால் அந்த காணொலியில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். இப்போது நீங்கள் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், இப்போது சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுறீங்க, விஷயங்களால் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா அதிலிருந்து பாதிக்கப்படாமல் இருக்கிற ஒரு மனநிலைமையை உருவாக்குறதுங்கிறது ஒரு தனி ப்ராசஸாக இருக்கட்டும். ஆனால் உங்களுடைய இந்த ஆசை, நீங்கள் கேட்ட அந்த ஆசையை பற்றின விஷயங்களில் உங்களுக்குள்ளே என்ன வந்தாலும் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது அதை முழு மனசோட ஏற்றுக்கோங்க. பயம் வந்தால் ஆமாம் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லுங்கள், அதை அக்செப்ட் பண்ணுங்க. எனக்கு பயமாக இருக்குது, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எப்போ உங்களுக்குள்ள இந்த மாதிரி உருவாகிற எதிர்மறையை மனசார ஏற்றுக்கிறீங்களோ அந்த நிமிஷமே அந்த எதிர்மறை உங்களை விட்டு போயிடும். உதாரணத்துக்கு அதோடைய வீரியம் குறைஞ்சு போகும். ஆனால் இதே இது நீங்கள் இந்த பயத்தை ஏற்றுக்காம இல்லை இல்லை நான் பயப்படலை, நான் எனக்கு நடக்கும், எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் ஆழமாக ஊன்றி ஊன்றி உங்களுக்குள்ளே நீங்கள் பேச பேச இந்த உள்ளே இருக்கிற இந்த எண்ணமானது, அந்த பயமானது நீங்கள் அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் உங்களை விடாது. மறுபடி மறுபடி மறுபடியும் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால நீங்கள் இன்னும் அதிகமான அழுத்தத்துக்கு தான் போவீங்க. அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அக்செப்ட் பண்ணுங்க. உங்களுடைய கவலை எதை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, ஏன்னா சில நேரங்களில் வேறு சில பிரச்சனைகளோட வேறு சில உறவுகள் தந்த காயங்களுடைய அந்த மாதிரியான எதிர்மறைகள் கூட நாம் கேட்ட விஷயங்கள்ல ஒரு சில தடங்கல்களாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒட்டு மொத்தத்தில் ஒரு நல்ல மனநிலைமையில நம்ம இல்லை அப்படின்னா நமக்கு நடக்கிற விஷயங்கள், நம்ம கேட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இது எல்லாத்துக்குமே ஒரே ரெமெடி அப்படின்னு சொல்லணும்னா, வாழ்க்கையில என்ன நடந்தாலும், நீங்க இப்போ என்ன சுச்சுவேஷன்ல இருந்தாலும், நீங்க அதை எப்படி அணுகுனாலும், ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் ஃபேஸ் பண்ணாலும் சரி, இல்லை பயத்தோட பதட்டத்தோட சந்தேகத்தோட ஃபேஸ் பண்ணாலும் சரி, என்னவா இருந்தாலும் அதை மனசார ஏற்றுக்கோங்க. அதோடைய தாக்கம் குறையும். நீ ஆனால் நீங்கள் பயணத்தை மாற்றக்கூடாது, அதான் முக்கியம். நாம் தோத்துட்டோங்கிறதையோ இல்லை தடுமாறுறோங்கிறதையோ ஒத்துக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் நம்ம வெற்றி பயணம் நிற்கக்கூடாது. ஏன்னா தோல்விங்கிறது நம்ம வெற்றி பயணத்தை நிறுத்துறது மட்டும்தான். சின்ன சின்ன தோல்விகள் அடையிறதையோ தடுமாற்றங்கள் அடையிறதோ நமக்கு தோல்விகளே கிடையாது. அப்படி நீங்கள் தொடர்ந்து பயணிக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். உங் நீங்கள் எங்கே போகணும், எப்படி போகணும், எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்யணுங்கிற முழு வழிகாட்டுதலை பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டும். நீங்கள் எங்கே விரும்புனீங்களோ அங்கே கொண்டு போய் சேர்க்கவும் செய்யும். எல்லாரும் செயல் தான் முக்கியம், செயல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க, உண்மைதான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நீ ஞாபகம் வச்சுக்கணும், சிந்தனையும் ஒரு ஆகச்சிறந்த செயல்தான். அதை நீங்கள் சரியாக செய்யாத பட்சத்தில் வெளியில் நீங்கள் செய்கிற எந்த செயல்களும் சிறப்பானதாக இருக்காது. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு எந்த தடையும் இல்லை.
நாம தான் நமக்கு இருக்கிற ஒரே தடை. அந்த தடையை உடைக்கிறதுக்கு நாம நமக்கு ஏற்படுற விஷயங்களை உடைக்கவோ, அதாவது நடந்து முடிஞ்ச விஷயங்களை நாமளே தேவையில்லாமல் இழுத்து எடுத்து யோசித்து அதை அதிகப்படுத்தி அதை ஒரு தடையாக மாற்றுறதுக்கு பதிலாக என்ன நடந்ததோ அதை மனசார ஏற்றுக்கலாம். பிரபஞ்சம் முழுமையாக நமக்காக வேலை செய்ய அனுமதிக்கலாம். நாம் கேட்ட அந்த அற்புதமான வாழ்க்கையை நாம் மனசார வாழலாம். நல்லது. இதில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை சார்ந்து நம்ம ஒரு வீடியோவை பார்த்துடலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் கண்டிப்பாக மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.